ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. வேதம் போதிக்கிற சத்தியத்தை வாழ்வில் கடைபிடிக்கிற நல்ல நாட்களை மாறட்டும். ஆமென். வயோதிபர்கள், நண்பர்கள், உறவினர்களை பராமரிக்க வேண்டும். ஒரு வயோதிப காலத்திலோ பலகீனத்திலோ அவர்களை கைவிடக்கூடாது. வேதம் அதை போதிக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது அல்லவா, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், ஆபத்தில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டெல்லியில நான் பலமுறை போயிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். நல்ல தெருக்களில், நல்ல ரோடுகளில் நல்ல பெரிய பசுக்களெல்லாம் படுத்திருக்கும், இரவு பகலாய் படுத்திருக்கும். எனக்கு இது ரொம்ப நாளாக தெரியாது. ஆனால் ஒரு புத்தகத்தில் படித்தேன், என்றைக்கு அந்த மாடு பால் கொடுக்க இயலவல்ல இயலாமல் போய்விடுகிறதோ அன்றைக்கே அந்த மாடுகளை தெருவில் அலைந்து விடுவ அலைய விடுவார்கள். அதை அங்கேயே பிறக்கி சாப்பிட்டுட்டு, பேப்பரை பிறக்கி சாப்பிட்டுட்டு அதை உரிமை பாராட்ட யாருமே இருக்க மாட்டாங்க. காரணம், வட இந்தியாக்களிலே பசுக்களை தெய்வமாய் வணங்குகிற பழக்கம் உண்டு. ஆகினாலே பசு அதை சட்டம் இருப்பதனாலும் அவர்கள் அதை செய்கிறதில்லை. மேனகா காந்தி என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஒரு டிராயிங் பண்ணாங்க. நூறு டின் வாங்கி அதை இது மாதிரி மாடுகள் கஷ்டப்படுறது, நல்ல செழிப்பாக இருந்தது, கடைசியில் கைவிடப்பட்டதுனால மெலிஞ்சு ரோட்டில் கிடந்ததை ஃபோட்டோவில் எடுத்து ஒரு கண்காட்சி வைத்தாங்க. அதில் நிறைய பணம் கிடச்சிது. அதை வச்சு என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாடுகளை பராமரிக்க ஒரு இல்லம், முதியோர் இல்லம் என்று ஒன்று ஆரம்பித்து தெருவில் திரிகிற மாடுகளை அழைத்து வைத்து அதை பராமரிக்கிறார்களாம். எவ்வளவு நல்ல பழக்கம் பார்த்தீங்களா? நல்ல பிடிச்சது எனக்கு. படிக்க வைத்தவர்கள் பெற்றோர், நல்ல வசதியாய் வாழ வைத்தவர்கள் பெற்றோர், நல்ல பெண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்க வச்சு பிள்ளைகளை வாழ வச்சது பெற்றோர். ஆனால் வயோதிப நாட்களில் எப்படி கவனிக்கிறீங்க? பெரியவங்க இருக்கிறது நமக்கு ஆசீர்வாதம். அதாவது முதியோர் இல்லத்தில் போய் பிரியாணி சாப்பிட்றத விட உங்கள் வீட்டில் பிள்ளைகளோடு பழகி பேசி சிரித்து, ஆமாம், சும்மா விளையாட்டு சண்டை போட்டு வாழ்வது ஆசீர்வாதம். கஞ்சி குடித்தாலும் பரவாயில்ல, பெரியவங்களை கவனிங்க. சில நேரம் சில வீட்டில் சில திருமணமாகாமல் இருப்பாங்க, முதிர் வயதில் அவங்களை கவனிங்க. சில வியாதிப்பட்டிருப்பாங்க, பராமரிங்க. இயேசு அதைத்தான் சொல்லுகிறார், வியாதியாக இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள். ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அந்த இரக்க சிந்தை இருக்கணும். அப்பதான் தேவனுடைய ஆசீர்வாதம் பெற முடியும். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
ரோமர் ரெண்டு பதினொன்று. தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை.
தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை,
தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பதிலளிப்பார்.
ஆ அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு பலன் அளிப்பான். நீங்க வெளிப்படுத்தல வாசிக்கும் போது அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
வாயில்லாத பிராணி, எஜமானால் கைவிடப்பட்ட ரோட்டோரத்தில் தெரிகிற ஒரு மாட்டுக்கு மேனகா காந்திக்கு இவ்வளவு மன உருக்கம் வந்து இப்படி ஒரு காரியம் செய்வாங்களானால் நீங்களும் நானே மாத்திரம் கண்களுக்குமாக நண்பர்களோ உறவினர்களோ சொந்த பந்தங்களோ கஷ்டப்படும் போது உங்களால் என்ன உதவிகளை செய்யுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமென். வியாதியாக இருந்தால் என்னை பார்க்க வந்தீங்கன்னு கர்த்தர் சொல்றார். இந்த சிறியர்கள் அதை செய்தீங்களோ அது எனக்கே செய்தீங்கிறார். அப்படிப்பட்டவர்களாக மாறுங்கள். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அந்த உணர்வை ஏற்றெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிற தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நானும் நாங்களும் இப்படிப்பட்ட பராமரிக்கிறவர்களாக எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளோட கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.